நல்லா ஹெல்த்தியாக ஒரு சாலட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த அளவு சின்ன பீட்ரூட்டாக ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் போட்டு இதை வேக வைக்க போகிறோம். இதை வந்து சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட்டு, ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்துக்கிட்டால் போதும். இதையும் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுவும் இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பீட்ரூட், கேரட், சக்கரவள்ளி கிழங்கு இதோட அளவுகள் மட்டும் பார்த்துக்கோங்க. இதை வந்து நான் வந்து இட்லி பாத்திரத்திலே போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதாவது இது வெந்த பதம் எப்படி இருக்கணும்னா முக்கால் பதம் வெந்திருக்கணும். அதாவது நீங்கள் சாலட் வந்து சீக்கிரப்ப ரொம்பையும் வந்து இதை கொலைய விட்டுறாதீங்க. ஒரு கரெக்டான பதத்தில் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு முக்கால் பதம், அதாவது சாலட் செய்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பீலர் வச்சு நம்ம வந்து இதோட தோலெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ வந்து கேரட் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இந்த அளவு வந்து நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இதையும் வந்து நம்ம பீல் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பீட்ரூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இது வந்து தோல் வந்து இந்த மாதிரி எடுக்க வரும். இப்போ கேரட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு இது மூணையும் வந்து நல்லா வந்து பெரிய கண் உள்ள துருவியில் வந்து நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு கடிச்சு சாப்பிடணும்னு பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய கண் துருவியில் வந்து துருவிருக்கேன். அதே மாதிரி கேரட்டையும் வந்து துருவி எடுத்திருக்கேன். இப்போ பீட்ரூட்டையும் அதே மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதோட சைஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்னதாக துருவுனீங்கன்னா இது நல்லாவே இருக்காது. அதனால் இந்த சைஸ் வந்து கொஞ்சம் இந்த சாலடுக்கு வந்து கொஞ்சம் முக்கியம். இப்போ இது மாதிரி மூணையும் வந்து நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா வந்து சேர்க்க போகிறோம். வேக வச்சு துருவிய பீட்ரூட் சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு துருவிய கேரட் சேர்த்துக்கிறோம். இப்போ மூணாவதாக வந்து வேக வச்சு துருவி எடுத்திருக்க சக்கரவள்ளி கிழங்கும் சேர்த்தாச்சு. இப்போ இது மூணையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாலடுக்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயம், அதாவது சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நான், அதையும் சேர்த்துக்கோங்க. லெமன் சேர்க்க போகிறோம். லெமன் வந்து அளவு பார்த்துக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க, புளிப்பு தட்டிரும். கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்றப்பே டேஸ்ட் பார்த்து பார்த்து நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். அளவு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே இதில் சேர்க்கலை. இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சாலட் வந்து ரெடி ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா சாதம் இல்லைன்னா சப்பாத்திக்கு நடுவில் கூட இதை வச்சு நீங்கள் ஸ்டஃபிங் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஹெல்த்தியான சாலட் ரெடி.